ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ரேஷன் அரிசியில் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரேஷன் அரிசியை வந்து நம்ம கழுவிடலாம். நான் ஒரே ஒரு கிளாஸ் அளந்து எடுத்துருக்கேன். நல்லா கழுவிடலாம். நான் 2 தண்ணி கழுவியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ கழுவணும் இல்லைங்களா அரிசி, அதை எடுத்து கடாயில் போட்டுக்கலாம். இந்த அரிசியை வந்து நான் சிம்லேயே வச்சு பொன்னிறமாக வறுக்க போகிறேன். இது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணாதான் இந்த அரிசி வந்து ஈவனாக வறுபடும். அதனால் நான் வந்து சிம்லேயே வச்சு வறுத்துட்ருக்கேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருது. கொஞ்சம் டைம் எடுக்கும் சிம்மில் வச்சு பண்ணுறதுனால. ஆனாலும் நம்ம சிம்மில் வச்சு பண்ணாதான் அரிசி வந்து நல்லா வறுபடும். நம்ம சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாம். பருப்போ அரிசியோ எது வறுக்கும் போதும் நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தா தான் ஈவனாக வறுபடும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்படி இருக்கும்போது வெறும் வறுத்தரிசி எடுத்து சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். யார் யாருக்கெல்லாம் வறுத்தரிசி சாப்பிட்டா பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். அரிசி கொட்டிட்டு அதே கடாயில் நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ அதில் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் நிறைய தூசி மண்ணெல்லாம் இருக்கும். சரி கொஞ்சம் கரைச்சிட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணிடலான்னு போட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை அரிசியும் மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதே கடாயில் வெள்ளை தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கொதிக்கும்போது அரிசி போடணும். அரிசி போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விடணும். அதை மாவு போட்ட அப்புறம் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து கலந்து விட கலந்து விட அது சரியாயிடும். நல்லா கலந்து விடணும். இது வந்து சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கொஞ்ச நேரம் இதை நான் சிம்லேயே விட்டுடுறேன்.
ஏன்னா அது கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ வந்து தேங்காய் துருவிக்கலான்னு தேங்காய் எடுத்திருக்கேன். சிம்மிலேருந்து ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆறினோடனே நம்மளுக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் ஷேப் பண்ணி வைக்கிறேன். அது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவலையும் போட்டுக்கிறேன். நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ்ஷு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.